Very good morning guys, have a great day all of you. Thank you so much for making wonderful support for videos on my channel. ஒரு முக்கியமான டாபிக் எடுத்துக்க, அந்த டாபிக் ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. டெஃபினட்டா அந்த டாபிக் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா வந்துட்டு நம்மள நம்மள மத்தவங்களோட கம்பாரிசன்ஸ் பண்ணியே நம்ம லைஃப்பை கொண்டு போயிட்டு இருக்கோம். அது எவ்வளவு ஒரு தவறான விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதுல, ஒன் பீரியட் ஆஃப் டைம்ல கண்டிப்பா புரியும். ஒருவன் மனிதனாக பிறக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அறிவு இருக்கு. அந்த அறிவை வந்து ஆற்றலாக்க மாற்றுவதும் ஆற்றலை வந்து ஆற்றல் இல்லாம மாற்றுவதும் யாருடைய கையில இருக்கும் பார்த்தாச்சுன்னா அந்தந்த மனுஷன் கையில தான் இருக்கு. நம்முடைய உடலை நம்ம எப்படி பாதுகாக்கிறோமோ நம்முடைய அறிவை நம்ம எப்படி பாதுகாக்கிறது நம்ம தான் தீர்மானிக்கணும்னு தவிர மற்றவங்க கையில நீங்க ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா வந்து அறிவு வளராது, ஓகேங்களா? உங்க ஆற்றல் வளராது. அதுக்கு பதிலாக வந்து பார்த்தாச்சுன்னா அழிவு தான் கிடைக்கும் என்பது ஒரு உண்மையான விஷயம். தயவு செய்து அதை புரிஞ்சுக்கணும். உங்களுடைய அறிவை வந்துட்டு மற்றவர்கள் கையில கொடுத்து ஆற்று ஆற்றுவிக்கிறதை விட உங்கள் அறிவை நாம் பயன்படுத்த வேண்டியது ஒரு கட்டாய சூழல் இருந்துட்டு இருக்கோம். நம்ம செயல்படுத்துற விஷயங்கள் சில நேரங்கள் வந்துட்டு செயல்படுத்த முடியாம போகும். ஆனா அந்த செயல்படுத்துற விஷயத்த வந்துட்டு நம்ம எவ்வளவு தூரம் நம்ம வந்து அதுல ஆத்மார்த்தமா இருக்கோம் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ண முடியும்னா அதுல அவுட்புட் கிடைக்கும். அதுல வந்து சில நேரம் வந்து பார்த்தாச்சு அப்படின்னா வந்துட்டு உடனே கிடைக்கும், சில நேரம் வந்து பல நாட்கள் ஆகும், பல வருடங்கள் ஆகும், ஓகேங்களா? ஸோ ஆனா உங்களுடைய பொறுமை அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பொறுமையை இழந்துட்டோம் அப்படின்னா டெஃபினட்டா நம்மளால வந்து அந்த லெவலுக்கு போக முடியாது. இல்லை அப்படின்னா வந்து ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஓகே இருக்கிறத வச்சுட்டு சாப்பிட்டுட்டு பேசாம இருந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ கனவுகள் பெரிதாக இருந்தால் கடினமான உழைப்பும் கண்டிப்பாக தேவைப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக உங்களுடைய சாக்ரிஃபைஸ், நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னப்பல சாக்ரிஃபைஸ், நம்ம நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்முடைய அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தயவு செய்து சோர்ந்து விடாதீர்கள். ஓகே, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. கஷ்டப்பட்டு கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயமும் வந்து நம்மளை விட்டு எங்கேயுமே மா மாற்றி போக வாய்ப்பே இல்லை. சில நேரங்கள் வந்துட்டு நம்மளுடைய அதை ரீச் பண்றது, நம்ம எப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம ரீச் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஒர்க் பண்ணுவோம். அன்பார்ச்சுனேட்டா நமக்கு அது நடக்காம இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரை பண்ணால் நடக்காம இருக்கும். சம்டைம்ஸ் ப்ராஜெக்ட் எதிர்பார்க்கும் கிடைக்காம இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்கணும்னு நினைப்போம், ஒரு அதுவும் கிடைக்காம இருக்கும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு எதிர் எதிர்வினையாக வரும் வரும்போது மன ரீதியாக மனச்சோர்வுகள் ஏற்படும் போது நாம் எடுக்கின்ற முயற்சியை கூட நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அதை வந்து பிளாக் பண்ணிடுவோம். இதுக்கு மேலே நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுருவோம். ஓகேங்களா? பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். பொறுமை இல்லை அப்படின்னா வந்துட்டு எதையுமே நம்மளால வந்து செய்ய முடியாது. கஷ்டங்கள் இல்லை அப்படின்னா நமக்கு வலியை வந்து உணர முடியாது. கஷ்டங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வலி உணர முடியும். இது நம் வாழ்க்கையிலையும் சரி, நம்ம தொழிலையும் சரி, நம்முடைய வேலையிலையும் சரி, எல்லா விஷயங்களையும் ஒரு நெருடல்கள் நெளிவு சுழிவுகள் இருந்து தான் இருக்கும். அதை புரிந்து சில நேரங்கள் நீங்கள் வந்து பயணிக்கும் போது நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். நீங்கள் வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாம் சொல்கின்ற விஷயங்கள் செயல்படுத்தும் போது மட்டும்தான் அதோடைய யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க முடியுமே தவிர, வலியை அனுபவிக்க முடியுமே தவிர, வெறும் வார்த்தையால் நம்ம எதையுமே செயல்படுத்த முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இதெல்லாம் அனுபவப்பட்டனால சொல்லிட்டு இருக்கோம். பல தடைகளும் பல போர்க்களங்கள் பார்த்த பிறகும் கூட போராடணும், போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம் மனதில் விதைத்து விதைத்து கொண்டிருந்தால் அந்த போராட்டத்திற்கான விதை அது மரமாக முளைக்கும் வரை அந்த போராட்டத்திற்கு நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். யார் விமர்சனங்களும் யார் உங்களை அதிகப்படியான வார்த்தைகளால் நம்மளை மனதை புண்படுத்தினாலும் கூட உங்களுடைய நோக்கம் எண்ணங்கள் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இறைவனுடைய துணையோடி கண்டிப்பாக அந்த இடை அந்த இடத்தை அடைவதற்குள்ள ஒரு பக்குவத்தையும் உங்களுடைய மெச்சூரிட்டி லெவலையும் இறைவன் தருவான் என்று இந்த மாற்று கருத்துமே கிடையாது. போராடி கிடைக்கின்ற எந்த ஒரு வெற்றியும் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த விஷயமே கிடையாது. சில நேரங்கள் வலிகள் அதிகமாக ஏற்படும் போதும் கூட நம்ம வாழ்க்கையை வந்து எதை நோக்கி செல்கிறது என்று நம்ம கொஸ்டின் மார்க் போட்டுட்டு இருக்க சமயத்துல கூட நம்ம வாழ்க்கையை வந்து சீரமைக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வர சமயத்துல நம்ம தான் செதுக்கணும். செதுக்குவதற்கு ஆட்களை தேடிக்கொண்டு இருக்க வேண்டாம். செதுக்கணும் அப்படின்னா நம்ம தான் செதுக்கணும். கஷ்டங்கள் அனுபவிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும், வலிகளை அனுபவிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். இப்படிலாம் இருந்து உங்களை உங்களை சாக்ரிஃபைஸ் பண்ண ரெடியா இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கும் விஷயங்களுக்கு முயற்சி எடுத்து போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு உங்களுடைய எண்ணங்களை வந்து சுருக்கி கொள்ளுங்கள். தயவு செய்து பெருக்கிக் கொள்ள வேண்டாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாறுபட்ட வாழ்க்கையா இருக்கும். இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்துட்டு இப்போ எல்லா மனிதர்களும் ஒரே சிந்தனையோடு வாழ்வது இல்லை, இல்லை ஓகேங்களா. சில பர்சன் வந்து பார்த்தாச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையை எப்படி யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள ரிஸ்க் எடுக்காம ஒரு வாழ்க்கையை வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. சில பர்சன் பார்த்தாச்சுன்னா வந்து நான் வாழ்க்கையில வந்து வண்டி ஓட்டினா பிஎம்டபிள்யூ தான் ஓட்டணும், அந்த மாதிரி கார்ஸ் தான் வைக்கணும், அதே போல என்னுடைய வீடு வந்து இந்த லேக்ஸ் ஆஃப் க்ரோஸ் ஆஃப் மணிலாம் இருக்கணுங்கிறதுக்காக அவங்களுடைய வாழ்க்கையை இப்படி அமைக்கணுங்கிறதுக்காக ஒரு போராட்டம் போயிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு விதமான மனிதர்களும் சில வாழ் சில பேர் வாழ்க்கையை பார்த்தாச்சு அப்படின்னா நம்ம பார்த்துருக்கோம், பிளாட்ஃபார்ம்ல பார்த்து தூங்கிட்டு இருப்பாங்க, கால் தப்பிச்சு எடுக்கணும், அதுக்கப்புறம் போய் கால் படுக்கணும். ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு. அவங்களுடைய எண்ணங்கள் அதோடு முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஸோ மாறுபட்ட மனிதர்கள், தன்னை அடமானப்படுத்தி தன்னை விற்கின்ற மனிதர்கள், இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாம் எப்படிப்பட்ட மனிதராக வாழ்கிறோம் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். நம் வாழ்க்கை எப்படி எதை கொண்டு செல்ல வேண்டும், எங்கே செல்ல வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் முயற்சி என்ற ஒன்றை மட்டும் கைவிட்டு விடாமல் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் கண்டிப்பாக முயற்சியின் பலன் நமக்கு வெற்றிகனியாக கிடைக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. வழிகள் வழிகளை ஏற்றுக்கொள்வதற்கு மனப்பக்குவம் ஏற்படும் போது அந்த வழிகளை தாண்டி உங்களை வெற்றியை வந்து அடைவதற்குள்ள வாழ்க்கை பயணத்தில் இருக்கின்ற விஷயம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை பலவிதமான கஷ்டங்களையும் அனு- அனுபவத்தையும் நாம் கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் உங்கள் முயற்சி என்ற ஒன்றை மட்டும் விட்டு விடாதீர்கள். கடைசி வரை போராட கற்றுக்கொள்ளுங்கள். முயற்சி எடுத்தோம் என்று வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்கின்றது. ஆனால் அந்த முயற்சியை வெற்றியாக்குவதும் அதை தோல்வியாக்குவதும் நம் கையில் தான் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். முயற்சி கண்டிப்பாக திருவினையாகும். போராட்டம் என்றாவது ஒரு நாள் நமக்கு ஒரு முடிவை கொடுக்கும் என்பதில் இந்த மாற்று கருத்து இல்லை. தயவு செய்து ஆம், போராட்ட குணமாக இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இது ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்பதில் மறந்துவிட வேண்டாம். போராட கற்றுக்கொள், வாழ்க்கை உன் கையில் இருக்கும் என்பதை மறந்துவிடாதே. தயவு செய்து, brother, I'm saying to you, உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையை செதுக்கின்ற ஒரு வாழ்க்கையாக மாற்றும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. பொறுத்துக்கொள், கண்டிப்பாக உனக்கான நாள் வரும் என்பதை மாற்றி மாற்றிக்கொள்வதற்கு வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதை நான் ஆத்மார்த்தமாக உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, இனி வரும் அஹ், காலங்களில் உன் வாழ்க்கையும் பிரகாசமாக ஆவதற்கு எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். Coming days, new videos I will post it you with new topics. Until bye bye. Thank you so much.